நண்பர்களே, கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் 2024-2025 ஆண்டு, அதாவது மே 1, 2024 முதல் மே 13, 2025 வரை கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். கன்னி ராசிக்கு குரு பகவான் 4 மற்றும் 7ஆம் அதிபதி ஆவார். இரு கேந்திரங்களுக்கு அதிபதி ஆவார். இதுவரை உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இனிமேல் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில், அதாவது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். கன்னி ராசிக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் இன்னும் ஒரு வருட காலத்திற்கு சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் 8ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்கள் தொழிலில் வேலையில் அனுகூலமற்ற பலன்களை தந்திருப்பார். இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம்தான். தொழிலிலே நல்ல வளர்ச்சி இருக்கும். பொது பலன். குரு பகவான் கோச்சாரத்தில் 9இலே சஞ்சரிக்க இருப்பதால் 9இல் இருக்கும்போது குரு பலம் என்று சொல்வோம். உங்கள் இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. தொழில் சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்தினருடன் புனித யாத்திரை தலங்களுக்கு சென்று மகிழ்ந்து வருவீர்கள். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் வளர்ச்சி அடையும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு இந்த காலகட்டத்திலே பெறுவீர்கள். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பணியிடத்திலே உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படலாம். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்ட ஆண்டாக இருக்கும். இதுவரை திருமணம் தடையாக இருந்தவர்கள் தற்சமய காலத்திலே திருமணம் நடந்தேறும். 9இலே குரு இருப்பதால் உங்கள் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்திலே நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். அது லாபகரமாக அமையும். உங்கள் ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். சனி பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே சஞ்சரிப்பதால் பொதுவாக கோச்சாரத்திலே 6ல சனி இருக்கும்போது நீங்கள் செய்யும் காரியங்களிலே செயல்களிலே எல்லாவற்றிலும் முழுமையான வெற்றியை பெறுவீர்கள். தொழில் கூட்டாளிகளை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. அரசு வழியிலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயங்கள் பெற முடியும். ஒரு சிலருக்கு சமுதாயத்திலே கௌரவமான பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். குரு பார்வை ஜென்ம ராசி 3ஆம் இடம் 5ஆம் இடம். இந்த குரு பெயர்ச்சி மே 1, 2024 முதல் மே 13, 2025 வரை நடக்க இருக்கிறது. குரு எந்த இடத்தில் கோச்சாரத்தில் பார்வையிடுகிறாரோ அந்த இடம் பலமும் விருத்தியும் அடைகிறது. குரு பார்வை சர்வதோஷ நிவர்த்தி என்று சொல்வார்கள். குருவுக்கு 5, 7, 9 ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது தான் இருக்கும் இடத்தில் குரு பகவான் 5, 7, 9 இடங்களை பார்வையிடுவார். 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் சிறப்பு பார்வையாகும். இந்த பெயர்ச்சி காலத்திலே ஜென்ம ராசியான கன்னி ராசியையும் 3வது வீடும் 5வது வீடும் பார்வையிடுகிறார். ஜென்ம ராசியை குரு பகவான் பார்ப்பதால் ஜாதகர்கள் தன் வாழ்க்கையில பேரும் புகழும் அவருக்கு இந்த காலகட்டத்திலே கிடைக்கும். சமுதாயத்திலே மதிப்பு மரியாதை உயரும். கன்னி ராசியிலே உள்ள கேதுவை குரு பார்ப்பதால் குரு கேது பார்வை கோடீஸ்வர யோகம் என்ற அழைப்பை தருகிறது. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே நீங்கள் கோடீஸ்வரராகும் அமைப்பு ஏற்படும். பணவரவு தாராளமாக இருக்கும். திடீர் தனவரவு, பங்கு சந்தைகளிலே வெற்றி, ஸ்பெகுலேஷன்ல வெற்றி, இதெல்லாம் திடீர் உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போகும். சொத்துக்கள் வாங்கி விற்பதில் பெரிய லெவலில் பல கோடிகளை சம்பாதிப்பார்கள். குரு கேது பார்வை கேர யோகம் என்ற கோடீஸ்வர யோகத்தை தருகிறதால் இந்த யோகம் கொண்டவர்கள் திடீரென வாழ்க்கையில செல்வ செழிப்பு பெற்று அவர் வாழும் பகுதியிலே மிகுந்த செல்வந்தராக வாழக்கூடிய நிலை ஏற்படும். இந்த யோகமானது ஒருவரை திடீரென்று பெரும் செல்வந்தராக இந்த கேல யோகம். மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் தைரிய இளைய சகோதர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது எதிரிகள் தொல்லை விலகும். தைரியமாக நல்ல விஷயங்களை செய்வீர்கள். தைரிய குரு மூன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் மனோதைரியம், கீர்த்தி, புகழ், இளைய சகோதர சகோதரிகளுக்கு முன்னேற்றம் ஆகியவற்றை ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் பயணங்கள் மூலம் பண வரவு ஏற்படும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த இடத்தை குரு பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நீண்ட நாட்களாக இந்த காலகட்டத்திலே குருவின் அருவினால் குழந்தை பாக்கியம் ஏற்படும். குரு பகவான் ஐந்தாம் பார்வையால் உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி சொத்து கைக்கு வரும். உங்கள் குழந்தைகளின் தொழில், வேலை, படிப்பு, திருமண வாழ்க்கை உள்ளிட்ட விஷயங்கள் மேன்மையான பலன்கள் கிடைக்கும். குரு அஸ்தங்கம் மே 3, 2024 முதல் ஜூன் 3, 2024 இடையே, அதாவது ஒரு மாத காலத்திற்கு குரு அஸ்தங்க நிலையிலே கன்ஃபியூஷன் எரிந்த நிலையில இருப்பாரு. அதாவது சூரியனும் நெருங்கிய பாகையில் இருப்பாரு. அப்பொழுது நீங்க எல்லாத்தையும் செய்யலாம், செஞ்சிட முடியும்னு ஒரு கர்வம் இருக்கும். அந்த கர்வத்தை அகற்ற வேண்டும். அளவுக்கு மீறியான வாக்குறுதிகளை மற்றவங்களுக்கு கொடுக்க கூடாது. இந்த காலகட்டத்திலே ஞாபக மறதி அதிகமாக இருக்கும். உடல் வலி, வாயு தொல்லைகளால் ஒரு சில கன்னிராசினியர்கள் அவதிப்பட நேரிடும். ஆகையால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குரு வக்ரம் பின்னோக்கி நகர, வக்ரம் என்பது பின்னோக்கி நகருகின்ற நிலையை குறிக்கும். வக்ரம் என்பது ஒரு விரும்பத்தகாத நிலை. அதாவது அவர் வக்ரம் எண்ணம் கொண்டவன் என்று நாம் மற்றவர்களை சொல்லுவோம். வக்ர பார்வை என்று நாம் சொல்லுவோம். குரு வக்ரகதியின் போது அக்டோபர் 9, 2024 முதல் பிப்ரவரி 4, 2025 வரை கிட்டத்தட்ட 4 மாதம் வரை குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலே 8ஆம் இடத்திலே போய் சஞ்சரிக்க இருப்பதால், 9லிருந்து பின்னோக்கி போய் 8ஆம் இடத்திலே சஞ்சரிக்க இருப்பதால் உங்கள் தொழில் வளர்ச்சி பாதிப்பு இருக்கும். பணியில் இருப்பவர்கள் பதவி உயர்வு தடை, அனுகூலமற்ற இடமாற்றம் போன்ற அனுகூலமற்ற பலன்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலகட்டத்திலே நீங்கள் ஆன்மீக விஷயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குரு வக்ரம் பெற்றால் பணம் கொடுக்கல் வாங்குதலில் பிரச்சனை ஏற்படுகிறது. ஆகையால் அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புத்திர பாக்கிய தடை, பெண் என்றால் கர்ப்பப்பை பிரச்சனை போன்றவை உண்டாகிறது. குரு வக்ர நிலையில் இருக்கும் போது பாதிப்பை சந்திப்பவர்கள் வியாழக்கிழமைகளிலே மஞ்சள் நிற ஆடை அணிந்து குரு பகவானை வணங்கி வர வெற்றி உண்டாகும். மாணவர்கள் குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்வையிடுவதால் மாணவர்கள் கல்வியிலே ஆர்வமாக இருப்பார்கள். ஒரு சில கன்னிராசினியர்கள் கல்வி கடன் பெறக்கூடிய காலகட்டம் இது. மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய காலகட்டம் இது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்கள் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டிய உங்கள் படிப்பு சிறந்து விளங்க மிகவும் இந்த காலகட்டம் மிகவும் அற்புதமான காலகட்டம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. தொழில் மற்றும் உத்தியோகம் கன்னிராசினியருக்கு தற்சமயம் குரு சனி ஆறாம் இடத்திலே குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலும் சஞ்சரிப்பது மிக அற்புதமான ஒரு நிலை. தொழில் அமோகமாக இருக்கும். குரு பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதில் இருப்பதால் ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்பதற்கு ஏற்ப பணம் வரவு சரளமாக இருக்கும். தொழில் மற்றும் பணியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வியாபாரிகளுக்கு இத்தனை நாட்களாக வராத கடன்கள் இருந்தால் அவையெல்லாம் இப்பொழுது வசூலில் வந்து சேரும். வேலை கிடைக்காத நபர்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய வேலை கிடைக்கும். பணியில் இருப்பவர்கள் தங்களது பணியை தொடரலாம் அல்லது புதிய பணிக்கு முயற்சி செய்யலாம். அதுபோல தொழில் செய்பவர்களும் தங்கள் தொழிலை தற்சமயம் விரிவாக்கம் பண்ணலாம். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அந்த முயற்சியில் தற்சமயம் ஈடுபடலாம். குரு வக்ர கதியின் போது அக்டோபர் 9, 2024 முதல் பிப்ரவரி 4, 2025 வரை குரு பகவான் எட்டாம் இடத்திலே சஞ்சரிக்க இருப்பதால் உங்கள் தொழில் அல்லது வேலையிலே வளர்ச்சி பாதிக்கப்படும். வியாழக்கிழமைகளிலே குரு பகவானுக்கு நெய் தீபம் அல்லது கொண்ட கடலை அல்லது அர்ச்சனை செய்து வர மேன்மையான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். அரசியல் கன்னிராசி நேயர்களுக்கு தற்சமயம் அரசியல் ஆறில் உள்ள ஆட்சி பெற்ற சனி ஹர்ஷயோகத்தை தருவார். இந்த ஹர்ஷயோகத்தால் சுகபோக வாழ்க்கை வாழ்வார்கள். நல்ல நண்பர்கள் மனைவி மற்றும் மனைவி அமைவார்கள். கீர்த்தி மற்றும் தனம் உண்டாகும். ஒன்பதிலே குரு இருப்பது உங்களுக்கு அரசியலிலே செல்வம் செல்வாக்கு ஆகியவற்றை ஏற்படுத்தும். அரசியலிலே எதிரிகளிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் எடுப்பது நல்லது. அரசியல் எதிரிகளிடம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தரும். கலைத்துறை கன்னிராசினியருக்கு சனி ஆறில் ஆட்சி பெற்று காணப்படுவதும் ஒன்பதிலே குரு இருப்பதும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பாராத முன்னேற்றம் சில இருக்கும். வாழ்க்கையில வெற்றி, செல்வம், செல்வாக்கு இவையெல்லாம் ஏற்படும். உங்களின் திறமை வெளிப்படும். பெயர், புகழ், செல்வாக்கு உயரும். கலைத்துறையின் உள்ளவர்கள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். அனைத்து செயல்களையும் நேர்த்தியாக முடிப்பீர்கள். புதிய படைப்புகளை உருவாக்குதலை முனைப்புடன் ஈடுபடுவீர்கள். கன்னிராசிக்கு கிரக நிலைகள் 1/5/2024 முதல் 13/2025 வரை கன்னிராசி நேயர்களுக்கு இன்னும் ஒரு ஆண்டு காலத்துக்கு கோச்சாரம் மிகவும் நன்றாக இருக்கிறது. 9ல குரு, 7ல ராகு, 1ல கேது, 6ல சனி, ஹர்ஷயோகம். அதாவது 2024-25 பண வரவு சரளமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். ஜென்ம ராசியில் கேது இருப்பதும் 7ல் ராகு இருப்பதும் நன்மையான பலன்களை தராது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்படலாம். விட்டு கொடுத்து போனால் வெற்றி நிச்சயம். 9ல் குரு இருப்பதால் சரளமான பணவரவு இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். 7ல் ராகு இருப்பதால் கூட்டு தொழில் சிக்கலை தரும். தந்தை வழி சொத்துக்களை வில்லங்கம் உண்டு. சிறு உடல் உபாதைகளுக்கு சில மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். ராகு மற்றும் கேது பிரதி செய்து கொள்ள வேண்டும். 9ஆம் இடம் குரு, தந்தை பாசம், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆனால் மன அமைதி கிடைக்கும். 9ஆம் இடத்துல குரு இருப்பதால் குரு 5ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பது சமூகத்திலே மதிப்பு ஏற்பட வைக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்வை செய்வதால் புதிய முயற்சிகள், வேலைகள் சிறப்பாக இருக்கும். சகோதரர்கள் சகோதரிகளின் ஒற்றுமை இருக்கும். சுறுசுறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. 9ஆம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்தை பார்ப்பதால் குரு பகவான் ஆன்மீக பயணம் தொடரும். குடும்ப பிரச்சனை தீர்வு ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சியிலே நிறைய கோவில் புண்ணிய தீர்த்தங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு ஏற்படும். கன்னி ராசிக்கு குரு பகவான் 9இலே சஞ்சரிப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள். குரு பகவான் ஜென்ம ராசியில் மற்றும் அங்குள்ள கேதுவை பார்ப்பதால் கேத யோகத்தால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும். பங்கு சந்தை மற்றும் சொத்துக்கள் மூலம் திடீர் தனவரவு. குரு பகவான் ஜாதகத்திலே ஜென்ம ராசியை பார்க்கும்போது அந்த ஜாதகத்தன் வாழ்க்கையிலே பேர் புகழ் கிடைக்கும். அவருக்கு சமுதாயத்திலே மதிப்பு மரியாதை உயரும். தைரிய இளைய சகோதர ஸ்தானத்தை குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது எதிரிகள் தொல்லை விலகும். தைரியமாக நல்ல விஷயங்களை மனோதைரியத்துடன் ஈடுபடுவீர்கள். குரு பகவான் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும்போது ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் இந்த காலகட்டத்திலே குருவின் அருளால் குழந்தை பாக்கியம் ஏற்படும். குரு பகவான் ஐந்தாம் பார்வையால் உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். குழந்தைகளின் தொழில், வேலைவாய்ப்பு, படிப்பு, திருமணம் ஆகிய விஷயங்களில் மேன்மையான பலன்கள் உங்களுக்கு கன்னிராசினருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவதால் மாணவர்கள் கல்வியிலே மிகவும் ஆர்வமாய் இருப்பார்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்கள் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் இந்த காலகட்டத்திலே. கன்னிராசி நேயர்கள் தற்சமயம் சனி 6இல் சஞ்சரிப்பதால் குருவான் 9இல் இருப்பது தொழில் அமோகமாக அற்புதமான பலன்களை ஓடிப்பணிகளுக்கு 9இலே குரு என்பது சொல்லாடலுக்கு ஏற்ப பண வரவு சரளமாக இருக்கும். தொழில் மற்றும் பணியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குருவின் வக்ர கதியின் போது, அதாவது அக்டோபர் 9, 2024 முதல் பிப்ரவரி 4, 2025 வரை குருவான் அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்திலே சஞ்சரிக்க இருப்பதால் உங்கள் தொழில் மற்றும் வேலையிலே வளர்ச்சி பாதிக்கப்படும். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் அல்லது கொண்டைக்கடலை மாலை அல்லது அர்ச்சனை செய்து வரலாம். 9இலே குரு இருப்பது உங்களுக்கு அரசியலிலே செல்வம், செல்வாக்கு ஆகியவற்றை ஏற்படுத்தும். அரசியலிலே இருப்பவர்களுக்கு உங்கள் அவர்களின் செயலால், பேச்சால் நல்ல முன்னேற்றம். கன்னிராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்திலே ராகு, ஜென்ம ராசியிலே கேது இருப்பதால் நன்மையான பலன்கள் ஏற்படாது. சனிக்கிழமைகளிலே உங்க வீடு அருகிலே உள்ள நவ கிரகங்கள் உள்ள ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்கள் உண்டாகும். அதுபோன்று பார்த்தீர்கள் என்றால் செவ்வாய்க்கிழமைகளிலே உங்க வீடு அருகில் உள்ள நவ கிரகங்கள் உள்ள கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்களே உண்டாகும். நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு மறவாமல் ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி கண்டமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.